வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு மூன்றரை சென்ட் சூப்பர் சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்துங்க கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னாங்க இந்த மகேந்திரா பேங்க்குங்க. இந்த பேங்க் ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இந்த கட் ரோடு உள்ளே போகுங்க. கட் ரோட்டில் சும்மா நடந்து போகிற தூரம் வந்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் டேங்க்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே சைட்டுங்க. இந்த எல்லோ கலர் டேங்க் பார்த்தீங்கன்னா புது லேஅவுட்டுங்க. அது பக்கத்துலேயே நான் காட்ட போகிற சைட் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்க, அங்கேருந்து உள்ளே வந்துட்டேங்க. சும்மா நடந்து போகிற தூரத்தில் அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த எல்லோ கலர் சைட் பார்த்தீங்கன்னா புது லேஅவுட் போட்டிருக்காங்க. சென்ட் பார்த்தீங்கன்னா அந்த புது சைட்டில் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒட்டு அப்படியே ஜாயிண்ட் சைட் தான் நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. இது பழைய லேஅவுட்டுங்க. இது முப்பது அடி தடத்து மேலே அந்த கட் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக லேஅவுட் தடம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடங்க. இந்த முப்பது அடி தடத்து மேலே மூன்றரை சென்ட்டுங்க சைட் காட்ட போகிறோங்க. இந்த எல்லோ கலர் கல் தான் முப்பதுக்கு ஐம்பது அகல் நீளமுள்ள சைட்டுங்க. சூப்பரான சைட்டு, மூன்றரை சென்ட்டுங்க. இந்த ச சைட்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் ஒட்டி அங்கே ஒரு எட்டு அடி தடம் இருக்குது உங்களுக்குங்க. நீங்கள் நாளைக்கு வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு துளியும் கூட இடம் வேஸ்டேஜ் ஆகாதுங்க. பேக் சைட்லையும் எட்டு அடி தடம் இருக்குங்க. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா வடவரத்தில் பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடங்க. தெம்பரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு அடி தடம் உங்களுக்கு. அது ரோட்லேருந்து வந்துடும், டைரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. நாளைக்கு பிளம்பிங் ஒர்க் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு இடம் விட வேண்டியதே இல்லை. நீங்கள் ச சூப்பரான சைட்டுங்க. இடம் ஒரு துளி வேஸ்டேஜ் ஆகாது. ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக வருதுங்க. செம்மண் பூமிங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. விலை நெகர்சபிள் தாங்க. நேரில் வந்து சைட்டு பாருங்கள். பிடிச்சதுன்னா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. வீடு கட்டுறதுக்காகட்டுங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகட்டுங்க, உண்மையாலுமே நல்லா ஒர்த்தாக நடந்தாங்க. கரெக்டான விலை தான் சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. இங்கே இந்த ஏரியா மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட் ஆறுலேருந்து ஏழு எட்டு அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குங்க. இது வந்து இன்னும் வீடு ஆகாதனால இந்த ரேட் சொல்கிறாங்க. ஆனால் பஞ்சாயத்து ஹேண்ட் ஓவர் பண்ணிக்காங்க தடம் இல்லாமல். லீகலாக தெளிவான பூமி தான் உங்களுக்கு. எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நம்பிக்கையோடு வாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட வீடாகட்டுங்க இல்லை உங்களோட இடமாகட்டுங்க ஏதோ ஒரு சேல் பண்ணணும்னு இருந்தாலுமே கண்டிப்பாக நம்பிக்கையோடு எனக்கு கூப்பிடுங்க. நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. நன்றிங்க.